நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காமல் இருக்கிறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அமித்ஷா அவர்கள் வந்து போனதுக்கு பிறகு அதிமுக கூட்டணி சல்லி சல்லியாக உடைகிறது. அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி, போர்க்கொடி உயர்த்தும் சீனியர்கள். ஏன்பா அதிமுக பாஜக கூட்டணி நல்லா தானே போயிருந்தது, ஏன் உடையுது, அதுக்கு என்ன ஆதாரமாக சொல்கிறீங்க அப்படின்லாம் கேட்பீங்க. அதையெல்லாம் தாண்டி தமிழக அரசியலில் இன்னொரு விஷயமானது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது, மக்கள் கவனம் பெற்றிருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணியை அதிமுக தொண்டர்கள் விரும்புகின்றார்களோ இல்லையோ, ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் மெனக்கிடுறாங்க. அதிமுக பாஜக பிரியவே கூடாது என்று கூட நம்ம தொல் திருமாவளவன் அவர்கள் இப்போது சொல்லுகின்றார். ஏன் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தால் திமுக கூட்டணி இலகுவாக வெற்றி பெற்றுவிடும். கடந்த காலங்களில் அதிமுக பாஜக கூட்டணி போட்டிருக்குது, திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்குது. ராசி பிரகாரம் பார்த்தாலும் சரி, இல்லை தேர்தலில் வாக்கு கணக்கு பிரகாரம் பார்த்தாலும் சரி, அதிமுக பாஜக கூட்டணி இருந்தால் திமுக கூட்டணி ஈஸியாக வீழ்த்துது. அதனால தான் திமுக கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி வேண்டும் என்று சொல்கிறாங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பீங்க. அது ஒரு வேறு சப்ஜெக்டு, அதை கடைசியில் சொல்கிறேன். இப்போது அமித்ஷா அவர்கள் வந்து போனதுக்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணி சல்லி சல்லியாக உடைகிறதா அப்படின்னு சொல்லுகின்ற போது சமூக வலைதளத்தில் தான் நான் பார்த்தேன். ஆனால் கிராக் செக் பண்ணல. நீங்கள் ஒன்றா செக் பண்ணி பாருங்கள் நான் சொல்லுகின்ற தகவலை. நம்ம அமித்ஷா வந்தாரா? அவரை அதிமுகனுடைய முக்கிய புள்ளிகள் வரவேற்றார்களா இல்லையா? ஆர்பி உதயகுமாரும் செல்லூர் ராஜு அவர்களும் வரவேற்றாங்க இல்லை? ஆனால் இப்படி அமித்ஷா வரவேற்ற விஷயம் என்பது அதிமுகவினுடைய கட்சி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யவே இல்லையாமே. தமிழகத்தை அமித்ஷா வந்ததாகவோ அவர் ஆலோசனை கூட்டம் நடத்தினதாகவோ, அதோட அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொன்னதாகவோ எந்த செய்தியும் வந்து நியூஸ் ஜே தொலைக்காட்சியில் வரவே இல்லையாம். எடப்பாடி பழனிசாமி என்ன நினச்சிட்டு இருக்காரு? அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி வந்து வரவேற்றிருக்க வேண்டும். அவர் ஹோம் மினிஸ்டர், எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கின்றார். அதிமுக வந்து பாஜக கூட்டணியில் முக்கியமான கட்சி, கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சி. அமித்ஷா வரவேற்றிருக்க வேண்டும். ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டிருக்க வேண்டும். அப்போ தானே அதிமுக மற்றும் பாஜக தொண்டர்கள் இடத்துல இணக்கம் ஏற்படும், ஒரு சுறுசுறுப்பு ஏற்படும். அதனால் அமித்ஷா வருகின்றார் என்று சொல்லுகின்ற போது அமித்ஷாவே பார்க்க தவிர்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி போய் பார்த்துருக்கணுமே. அட பார்க்கலனா கூட பரவாயில்லைங்க, கூட்டணியிலே இருக்கின்றோம் என்ற தர்மத்தின் அடிப்படையில் நம்ம அமித்ஷா வந்து என்ன ஆலோசனை வழங்கினார் என்ற விஷயத்தை அவங்க டிவியில் ஒளிபரப்பு பண்ணியிருக்கலாமே, அவங்க நாடேட்டில் செய்தியாக போட்டிருக்கலாமே.
கலைஞர் தொலைக்காட்சியிலும் சன் டிவியிலும் கூட வந்து பார்த்திங்கன்னா அமித்ஷா வந்தது தொடர்பாக செய்தி வந்தது. RS பாரதியும் ஆ ராசா அவர்களும் அமித்ஷாவுக்கு பதில் சொன்னாங்க. அங்கே நடக்க போகின்ற மாநாடு தொடர்பாக அமித்ஷா சொன்ன கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்படி பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கலைஞர் தொலைக்காட்சியிலே அமித்ஷா பற்றி செய்தி வருகின்ற போது கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய நியூஸ் ஜே தொலைக்காட்சியில் ஏன் வரல அப்படிங்கிறாங்க. உண்மையாகவே நியூஸ் ஜே ஆனது நம்முடைய அமித்ஷாவுடைய வருகையை ஒட்டுமொத்தமாக புறக்கணிச்சிடுச்சா? அதனால தான் சொல்கிறாங்களா அதிமுக பாஜக கூட்டணி சல்லி சல்லியாக உடைகிறதுன்னு சொல்லிட்டு இதன் அடிப்படையிலும் சொல்கிறாங்க. இன்னொன்று, அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்தார், ஆலோசனை நடத்தினார். தொண்டர்கள் மத்தியில் பேசுகின்ற பொழுது என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாராம். என்டிஏ கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைக்குமா, இல்லை திமுகவை வீழ்த்திவிட்டு என்டிஏ கூட்டணியானது ஆட்சி அமைக்கும், எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், கூட்டணி ஆட்சிலாம் இல்லை அப்படின்னு சொன்னாரா? தெளிவில்லாத காரணத்தினால எல்லா ஊடகம் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை உசுப்பேத்துகின்றார்கள். ஆட RB Udhayakumar அவர்கள் இன்றைக்கி பத்திரிகையாளரை சந்திச்சாருங்க. அந்த பத்திரிகையாளர் முன்பாக பத்திரிகையாளர் கேட்குறாங்க, என்னங்க அமித்ஷா வருகின்றார், வருகின்ற போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்துலன்னு சொல்லிட்டு போகிறாரு. நீங்கள் என்னடான்னு கேட்டிங்கன்னா ஜெயலலிதா எம்ஜிஆர் மாதிரி கூட்டணி ஆட்சிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் கூட்டணி ஆட்சி தான் சொல்கிறாரு. எதற்காக வந்து நீங்கள் கூட்டணி ஆட்சி என்று சொல்லுகின்ற போது மறுப்பு தெரிவிக்கலை அப்படின்னு RB Udhayakumar கிட்ட கேட்கும்போது, ஏப்பா இங்கே எல்லாம் நல்ல சாப்பாடு போடுறோம், பத்திரிகையாளர் வந்தீங்களா சாப்பிடுங்க, ஜாலியாக போயிட்டு வாங்க, மற்றதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பார்த்துக்குவார், எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிவிட்டு RB Udhayakumar அவர்களும் நவருகின்றார். அப்போ அமித்ஷா சொன்னது கூட்டணி ஆட்சியா இல்லை கூட்டணிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திமுக வீழ்த்து விட்டு அதிமுக மட்டும் ஆட்சி கட்டில் உட்காந்துருக்குமா? ஆனால் அதிமுக சீனியர்களை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா வரம்பு மீறி பேசுகிறாரு, கூட்டணி ஆட்சி தான் என்று சொல்கிறாரு, அதனால் அதிமுக பாஜக கூட்டணி தேவையில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு பல சீனியர்களும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்குதல் தருகின்றார்களா? இப்போது நம்முடைய ஜெயக்குமார், KP Munusamy, Valarmathi, Gokulendra இவங்கெல்லாம் வந்து சாமியா பிஜேபியே வேணாம் சாமி அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்களாம். CV சண்முகத்துக்கு ஒத்துக்கவே இல்லையாமே. குறிப்பாக ஜெயக்குமார்லாம் எடப்பாடியினுடைய மவுத் பீஸ், எடப்பாடி என்ன பேச விரும்புகிறாரோ எடப்பாடியுடைய மனசாட்சியாகவே வேலை பார்க்குற ஜெயக்குமார் அவர்லாம் எப்படி வந்து கூட்டணி தர்மத்தை மீறி நம்முடைய அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி தான் என்று சொல்லலாம்? அவர் கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று சொன்னாரா இல்லை கூட்டணி ஆட்சி தான் சொன்னாரா என்று தெரியாத ஒரு குழப்பத்துக்கு இட்டு செல்லுகின்றார். தொண்டர்களும் குழம்பி போயிருக்கின்றார்கள். நம்ம கொள்கையிலிருந்து நாம் விலகி வர வேண்டியதாக இருக்குது. ஆனால் கூட்டணி வேணாங்க, நான் வந்து உங்களுக்கு விஜயை கூட்டின்னு வரேங்க நம்ம கூட்டணியில் அப்படின்னு பல பேர். திமுக அஜெண்டா என்ன? அதிமுக பாஜக கூட்டணி உடையணும், அந்த கூட்டணிக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அதிமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்கள். ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் விருப்பப்பட்ட இருங்கடா சாமி, இல்லையா போயிட்டே இருங்கடா. அமித்ஷா என்ன சொன்னார் என்ற விஷயமானது எனக்கு தெரியும். கூட்டம் முடிந்து விட்டு எங்கிட்ட அவர் என்ன பேசிட்டு போனார் என்ற விஷயமும் தெரியும். அதனால் கூட்டணி ஆட்சியாக இருந்தால் கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய நான் சொன்னால் தாண்டா நீங்கள் கேட்கணும். யார் ஒன்றாலும் பேசிட்டு போனால் அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியுமா? நம்ம கூட்டணிக்கு வர்றவங்க அத்தனை பேர் என்ன சொல்கிறாங்க? கூட்டணியில் பங்கு, அதே மாதிரி ஆட்சியிலும் பங்கு, அதை தான் நாங்கள் கேட்போம். அரசியல் ரீதியாக நாங்கள் முடிவெடுப்போம். ஜான் பாண்டியன் இருக்கிறார், நாங்கள் எந்த கூட்டணிக்கு போனாலும் சரி ஆட்சியில் பங்கு கேட்போன்னு சொல்கிறார். அதே மாதிரி டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்கிறார், டாக்டர் ராமதாஸ் சொல்கிறார், அன்புமணி ராமதாஸ் சொல்கிறார், தேமுதிக சொல்லுது. ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க நிலைப்பாடை சொல்கிறாங்க. ஆனால் நான் தானே சொல்லணும் அதிமுக நிலைப்பாடு என்ன என்று சொல்லிவிட்டு நான் வாய் முன்னு சும்மா இருக்கும்போது அமித்ஷா சொல்லிட்டார் வேணாம், அமித்ஷா சொல்லிட்டார் வேணாம், கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லுகின்ற போது நம்ம தொண்டர்கள் சோர்ந்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட சீனியர்கள் வந்து பார்த்திங்கன்னா திமுக கூட்டணி உடையாதா என்று எதிர்பார்த்திருப்பதற்கு தூபம் போட்டுட்டு இருக்காங்களாம். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரா, இந்த திமுக ஆட்சியில் ஏகப்பட்ட அவலங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, களத்தில் போய் போராடுங்கடா அப்படின்னு கேட்டால் போராட்டத்துக்கு செலவு பண்ணிட்டா தேர்தலுக்கு யார் செலவு பண்ணுவாங்க, போராட்டத்துக்கு நீ ஒன்றா கட்சி நிதியை கூட அப்படின்னு கேட்டுக்கிட்டு அவன் உட்காந்து பேசினிக்கிறீங்க. இப்போ கூட்டணி ஆட்சி அந்த ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிற என்னை பொறுத்த வரைக்கும் திமுக வீழ்த்தணும், அதற்கு எந்த ரேஞ்சுக்கு வேணாலும் நான் போவோம் போ அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தீர்க்கமாக சொல்லிட்டாராம. இதை திருமாவளவன் கிட்டேயே செய்தியாளர் கேட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா கூட்டணி ஆட்சி தான் என்று சொல்கிறார் தெளிவாக. ஆனால் இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவிக்கலையே. அது மட்டும் இல்லை, சில இடங்களில் எடப்பாடி பழனிசாமி அவங்க தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் சொல்லுகின்ற பொழுது தமிழகத்தில் தனித்த ஆட்சியினுடைய வரலாறு முடிவுக்கு வருகிறது, கூட்டணி ஆட்சி தான் இனிமே, வெற்றிக்காக சில தியாகங்களை செய்துத்தான் ஆக வேண்டும், தயாராக இருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றார்களே அப்படின்னு திருமாவளவன் கிட்ட கேட்கின்ற போது திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அப்படி ஒன்றும் தெளிவாக சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. அதிமுக வெளிப்படையாக கூட்டணி ஆட்சிக்கு நாங்கள் சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லாத வரைக்கும் நாமளும் போய் திமுக கிட்ட அதிமுகவே வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லி பிடிச்சி நீங்கள் என்னத்துக்கு நீங்களும் ஆட்சியில் பங்கு கொடுங்கன்னு கேட்க முடியும். எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக அறிவிக்கட்டும், பிறகு நாங்கள் திமுக கூட்டணியில் போயிட்டு கூட்டணி ஆட்சி தான் அடுத்த ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். எடப்பாடி அதை ஒத்துக்க மாட்டார். ஜெயலலிதா எம்ஜிஆர் எப்படி ஆட்சி கட்டில் உட்காந்தாங்களோ அதே மாதிரி தான் ஆட்சி கட்டில் உட்காருவாங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒருபோதும் வந்து கூட்டணி ஆட்சியில் விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். உண்மையாக எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சியில் விருப்பம் இல்லை, ஆனால் பல கட்சிகள் வரும் நம்ம கூட்டணிக்கு என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பது ஆட்சியில் பங்கு அப்படின்ற ஒரு தூண்டில போட்டால் தான் சாத்தியமாகும் என்பதுக்காக கூட்டணி ஆட்சிக்கும் கேட்குறவங்களுக்கு கடைசி நேரத்தில் நம்ம முடிவு பண்ணிக்கலாம், இப்போ வாங்க எல்லாரும் ஒன்று சேருவோம், இது பெரிய கூட்டணியா அது பெரிய கூட்டணியா அப்படின்னு மக்கள் கணக்கு போட்டு வாக்களிக்கட்டும் வாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அழைத்திருக்கின்றார்.
சரி, கூட்டணி ஆட்சி தொடர்பாக திருமாவளவன் அவர்கள் இன்னொரு கருத்தையும் தெரிவிச்சிருக்கிறாரு. அமித்ஷா மட்டும்தாங்க வெளிப்படையாக சொல்லுவார், கூட்டணி ஆட்சியா இல்லை தனித்து ஆட்சி என்பதை சொல்லுவார். அவர் இப்போ கூட்டணி ஆட்சி என்று சொல்வதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அதிமுக கூட்டணிக்கு யாரும் வரமாட்றாங்க, அதெல்லாம் சின்ன மீனை போட்டு பெரிய மீனாக இழுக்கலாம் என்பதற்காக கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொன்னால் எடப்பாடியுடன் கைகோப்பாங்க என்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ அமித்ஷா பொறுத்த வரைக்கும் பல மீட்டிங்கில் வந்து கூட்டணி ஆட்சி என்று சொல்லிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி பாஜகவில் இருக்கக்கூடிய பல தொண்டர்களும் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவதற்காகவா நம்ம கட்சி வளர்த்தோம், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கி விட்டு விட்டு நாம் வீட்டுக்கு வந்துடணுமா, அப்போ நம்மளுக்கு ஒன்றும் கிடையாதா, அதனால் ஆட்சியில் பங்கு கொடுங்க அப்படின்னு பாஜக தொண்டர்களும் நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக குரல் எழுப்பி இருப்பதனால நம்ம அமித்ஷா அவங்களையெல்லாம் சாந்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் கூட்டணி ஆட்சி பற்றி பேசியிருக்காருப்பா. அதனால் அதிமுக கூட்டணி ஒன்றும் உடையலை. ரெண்டாவது, சீனியர்கள் போர்க்கொடி உயர்த்துறாங்க. பல சீனியர்கள் அல்ல, சில சீனியர்கள் போர்க்கொடி உயர்த்திக்கிட்டு தான் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நீங்களாக போயிடுங்கப்பா, தயவு செய்து வெளியே. கூட்டணி ஆட்சியோ இல்லை திமுக ஆட்சியோ தனித்து வீழ்த்துக்கின்றோமோ, வாயை வச்சு சும்மா இருக்கிறது தான் இருங்க, எல்லாம் போயிட்டே இருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தீர்க்கமாக சொல்கிறாருங்க. அதனால் வெளிப்படையாக கூட்டணி ஆட்சி சொல்லலை அப்படின்னு திருமாவளவன் சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அதிமுக எச்சரிக்கையாக இருக்கணும் பாஜக இடத்துல. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணியை மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லுவார். இப்போது பாமகவாக இருந்தாலும் தேமுதிகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் சரி, பாஜக கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும், கூட்டணியில் இருக்கட்டும், அவங்களுக்கு வேறு எங்கே வழி இருக்குது, அங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை வரவேற்கின்றார்கள்? கடந்த தேர்தல்களில் இந்த கூட்டணியை வீழ்த்தி இருப்பதனால வியூகங்கள் ஏற்கனவே இவங்களுக்கு எப்படி வகுக்கணுமோ அப்படி வகுப்பாங்க, அதெல்லாம் ஈஸியாக எதிர்கொள்ளலாம் என்பதற்காக சொல்கிறாங்களா? இல்லை அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக நம்ம ஆண்டாண்டு காலமாக வெறுப்பு பிரச்சாரம் செய்து வைத்திருக்கிறோம், அதோட பல மக்களை இந்த கூட்டணிக்கு எதிராக திருப்பி இருக்கின்றோம், இவங்களே தொடர்ந்தாங்க என்னால் அந்த பிரச்சாரத்தை அப்படியே தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு போகலாம், அதெல்லாம் கூட்டணி பிரியக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? இதையெல்லாம் தாண்டி திமுக கூட்டணிக்கு இன்னொரு அஜெண்டா இருக்கிறது. அதிமுக பாஜக இணைந்தால்தான் திமுக அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறாது, அது கூட்டணி தயவு இருந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலை திமுகவுக்கு வரும். அந்த தருணத்தில் தானாக கூட்டணி ஆட்சியானது ஸ்டாலின் தலைமையில் நடக்கும். மத்தியில் ஒரே ஒரு எம்பி இருந்தால் கூட நாம் அமைச்சர் பதவி கேட்கல, அதே மாதிரி மாநிலத்தில் கொடுத்தா என்ன? அதனால் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தால்தான் திமுகவுக்கு டஃப்பாக இருக்கும், நீயா நானா போட்டி இருக்கும், யார் ஆட்சியை பிடிப்பது என்ற இழுபறி இருக்கும். அந்த இழுபறி இருந்தால்தான் கூட்டணி கட்சிகளுக்கு வேல்யூவேஷன், அதை வைத்து தான் கூட்டணி ஆட்சியை அமைக்க முடியும். அதனால் அதிமுக பாஜக கூட்டணி பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு வந்து அதிமுகவில் இருக்கிறவங்க நினைக்கிறாங்களோ இல்லையோ, பாஜகவில் இருக்கிறவங்க நினைக்கிறாங்களோ இல்லையோ, எதிர்கட்சிகள் அதிமுக பாஜக கூட்டணி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணிகள் எவ்வளோ வாக்கு வாங்கும் என்பது பற்றி நமக்கு தெரியாது.
ஏன்னா பல கட்சிகள் தனித்து தேர்தலை சந்தித்து பல ஆண்டு காலம் ஆகி போயிடுச்சு. எவ்வளோ வாக்கு இருக்குன்னு தெரியாது. அதனால் நாம் காசை உள்ளே இறக்கினா தான் நாம் வெற்றி பெற முடியும் அப்படின்னும், நாம் 5 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு விட்டு தேர்தல் காலத்தை சந்திக்கின்றோம். அதிமுக எதிர்க்கட்சி வரிசையில் இருந்து தேர்தலை சந்திக்குது. யாருக்கு அட்வான்டேஜ் யாருக்கு டிஸ்அட்வான்டேஜ்னு எனக்கு தெரியும். அதனால் பணத்தை விடு அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்களாம். ஸோ மொத்தத்தில் திமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதிகள் கொடுக்கக்கூடாது. திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கி பேட்டியளிக்கின்ற போது கூட சொல்லிட்டாரு, நாங்கள் பொது விஷயத்துக்காக ஒன்றிணைந்திருக்கின்றோம், அதிக தொகுதிகள்லாம் கேட்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அதனால் கூட்டணி கட்சிகளுக்கு குறைவான தொகுதியை கொடுத்துட்டு திமுக அதிகபட்ச தொகுதியில் வந்து நிற்க போதாங்க. அப்படி நின்னா தனிப்பெரும்பான்மையுடனே செல்வாக்குடன் திமுக வெற்றி பெற்றுவிடும், நம்ம கூட்டணி தயவு தேவையில்லை அப்படின்னு வந்து ஸ்டாலின் ஐயா நினைக்கின்றாராம். ஆனால் இந்த தருணத்தில் எங்களுக்கு அதிக தொகுதிகள் வேண்டாம், சங் பரிவார் RSS கும்பலானது தோத்தா போதும் அப்படின்னு சொல்லுகின்ற திருமாவளவன் அவர்கள் தேர்தல் நெருக்கத்தில் பாருங்கள், அதிமுக பாஜக கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் வருகின்ற போது பாருங்கள், திமுகவே முன் வந்து கடந்த தேர்தலை விட அதிகமாக கொடுக்கும். ஸோ கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு தொகுதியும் பாஜகவும் அதிமுகவும் ஒன்றிணைந்தால் எதிர்கட்சி வரிசையில் இருந்து அவங்களுக்கு தான் திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தொகுதிகள். அதனால் செம்மையாக அதிமுக வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அதனால் நீயா நானா போட்டி வரும். அதனால் கூட்டணி ஆட்சி உறுதி அப்படின்னு வந்து திருமாவளவன் நம்புறார். அதுக்காக அதிமுக பாஜக கூட்டணி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஆசைப்படுதுங்க. அமித்ஷா ஆலோசனை கூட்டத்தில் ஒரு விஷயத்தை பேசியிருக்கின்றாராம். இன்றைக்கி தான் வெளிப்படையாக அது கிடைச்சிது. அதை சொல்லி நான் நிறைவு செய்து விடுகின்றேன். நிர்வாகிகள் மொத்த பேரும் வந்து அதிமுக கூட்டணியில் நிறைய தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும், நாம் கோட்டை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அமித்ஷா அவர்கள் டப்புன்னு போட்டு உடைச்சாராம். அதிகமான தொகுதிகள்லாம் எதிர்பார்க்காதீங்க, குறைவான தொகுதியாக இருந்தாலும் சரி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை பாருங்கள். மொத்தம் 234 தொகுதியில் வேலை பார்ப்பதற்கு ஆள் இருக்குங்கன்னா 10 தொகுதி வாங்குறோம்னா அந்த 10 தொகுதி நம்ம வெற்றி பெறக்கூடாதா? ஸோ நம்ம வாங்குகிற தொகுதியை நம்ம வெற்றி பெறாத பொழுது எப்படி எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிட்டு அதிகமான தொகுதி கொடுங்கன்னு கேட்க முடியும்? ஸோ அதிமுக நின்றதில் 70% வெற்றி பெற்றிருக்குது. ஸோ நாம் நின்றதில் ஒரு 70% கடந்த 2021 வெற்றி பெற்றிருந்தோம் என்றால் அதிமுக கூட்டணி ஆட்சி அப்போது வந்திருக்கும். நீங்கள் வாங்குகிற தொகுதியெல்லாம் விட்டு விட்டு கூடுதலாக தொகுதி வாங்குங்கன்னா கூடுதலாக தொகுதி வாங்கி திமுக கொடுத்துட்டு போகிறதா? அதனால் அதிக தொகுதியெல்லாம் கிடையாது என்று அமித்ஷா கராராக சொல்லிட்டாராம். அதனால் நம்மளை நம்பி வருகின்ற கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதியில் வாங்கி தருவோம், நாம் எத்தனை தொகுதியில் நின்றாலும் அத்தனை தொகுதியும் வெற்றி பெற வேண்டும், போய் வேலையை பாருங்க அப்படின்னு உத்தரவிட்டிருக்கின்றாராம். ஸோ அமித்ஷா வந்த பிறகு அதிமுகவில் போர்க்கொடி உயர்த்திருப்பது என்னமோ உண்மைதான். கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னதுனால அமித்ஷாவுக்கு அதிமுகவில் பல பேரும் எதிர்ப்பு தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி திமுக வீழ்த்த வேண்டும் என்று குறியில் இருப்பதனால அமித்ஷா சொன்ன விஷயம் தொடர்பாக வாயே திறக்கலை.
அதே மாதிரி தான் ஆர்பி உதயகுமார் அவர்களும் வந்து கூட்டணி ஆட்சியா இல்லையா என்று சொல்லுகின்ற போது எல்லாம் எடப்பாடி பழனிசாமி பார்த்து வர போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் கலைந்து செல்லுகின்றார்கள். எனக்கு என்ன தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, வெற்றி பெற வேண்டும், அது எந்த ஆட்சியாக இருந்தால் என்ன, கடைசி நேரத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இருக்கின்றார். ஸோ ரெட்டலைக்கும் பிரச்சனை இருக்கிறது. அதனால் பாஜக எதிர்த்தும் பேச முடியாது, எந்த கூட்டணிக்கும் போகவும் முடியாது. அதனால் அதிமுக பாஜக கூட்டணி இந்த நொடி பொழுது வரைக்கும் பலமாகத்தான் இருக்குது. சல்லி சல்லியாக உடைந்ததாக பெரிய தகவல் எதுவும் வரல. ஆனால் கூட்டணி ஆட்சி என்று சொன்ன பிறகு அதிமுகவில் சலசலப்பு இருக்கிறது. அது விரிசல் பெற்று பெரிய கூட்டணி உடைகின்ற அளவுக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தவெக வந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி துணிச்சலாக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி உடைச்சிட்டு வெளியே போவார். நாம் பார்க்கணும் தவெக அதிமுக கை கோர்க்கிறார்களா இல்லையான்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்கள்.